Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை மேலும் குறைக்க பரிந்துரை. ஆயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று சாதாரண தர மாணவர்களின் பரீட்சை பெறுபவர்களில் மாற்றம். லிட்ரோ எரிவாயு விலையில் ஏற்பட்ட மாற்றம், மாவட்ட ரீதியிலான புதிய விலைப்பட்டியல். பலாங்கொடையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தென்னிலங்கையில் தந்தையால் ஏற்பட்ட பரபரப்பு, பிள்ளைகளை கடத்தி வைத்து மிரட்டல். ஹொரணை துப்பாக்கிச்சூடு, வெளிநாட்டுக்கு தப்பி செல்ல முற்பட்ட பிரதான சந்தேக நபர் மடக்கி பிடிப்பு. நுவரெலியாவில் அழுகிய நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. விகாரைக்கு சென்ற பாடசாலை மாணவன் மாணவிக்கு விகாராதிபதியால் நேர்ந்த நிலை. கொழும்பில் பனிரெண்டு பேர் அதிரடியாக கைது. தொடர்பான விரிவான செய்திகள். பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பை தணிப்பதற்கான துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழு மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதம் குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மின்சார சபைக்கு கிடைக்கும் லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காமினி வலேபொட சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் மின் உற்பத்தியில் நீர் மின்சாரத்தின் பங்களிப்பு அதிகரித்ததே வாரியத்தின் நிதி செயல்பாடு அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் ஆறாயிரம் கோடி ரூபாய் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் பெறப்பட்ட ஐயாயிரத்து நூறு கோடி ரூபாவையும் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறு மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் ஆயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகள் இவ்வாறு மாற்றம் பதிவாகியுள்ளன. பரீட்சை பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என மொத்தமாக ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்றி எண்பத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். இந்த மீள் பரிசீலனை பெறுபேறுகள் கடந்த நான்காம் தேதி நள்ளிரவு வெளியிடப்பட்டது. இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot doenets dot L K அல்லது W W W dot results dot exams government dot L K என்ற இணையதளத்தினூடாக பரீட்சை பெறுபேறுகளை பார்வையிட முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களின் மாவட்ட ரீதியிலான மீள் நிரப்பலுக்கான புதிய விலை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம், ஐந்து கிலோகிராம் மற்றும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களை மீள் நிரப்புவதற்கான விலைப்பட்டியலை லிட்ரோ எரிவாயு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதேபோல இலங்கையில் கடந்த மூன்றாம் தேதி அன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்டது. அதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவாகும். ஐந்து கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை ரூபாய் ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ஆகும். மேலும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சிலிண்டரின் விலை எழுநூற்றி நாற்பது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் ரத்தினபுரி பலாங்கொடை பகுதியில் மாரடைப்பால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. திடீர் மரண பரிசோதனைகளின் போது இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக பலாங்கொடை வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயதிலக்க தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று மாதங்களில் முப்பது முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்டவர்களிடையே பதிவான எழுபது சதவீதமான உயிரிழப்புகளுக்கு மாரடைப்பே காரணம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இளம் மற்றும் நடுத்தர வயதுடையோர் மாரடைப்பினால் உயிரிழப்பது அதிகரித்துள்ளது எனவும் பலாங்கொடை வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி கூறியுள்ளார். இந்த நிலையில் முப்பது வயதுக்கு மேற்பட்ட நபர் ஒருவருக்கு திடீரென வயிறு மற்றும் மார்பு பகுதியில் எரிச்சல், தலை சுற்றல் போன்ற நிலைமைகள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் உடனடியாக வைத்தியர் ஒருவரை சந்தித்து குருதி மற்றும் இசிஜி பரிசோதனைகளை முன்னெடுப்பது சிறந்தது என்றும் பலாங்கொடை வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயதிலக மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான கங்வில்லை அரசு ஊழியர் வீட்டு தொகுதியில் பிள்ளைகளை பணி கைதிகளாக பிடித்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக அவர் இந்த செயலை செய்துள்ளார். கைக்குண்டுடன் அவர் பிள்ளைகளை பணி கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு பிள்ளைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மனைவியை கொலை செய்யும் நோக்கில் சந்தேக நபர் கைக்குண்டை ஏந்தியவாறு வீட்டுக்குள் பிரவேசித்ததாகவும், எனினும் மனைவி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நபர் தனது இரு பிள்ளைகளை பிணை கைதிகளாக வைத்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு பிள்ளைகளையும் மீட்கும் முயற்சியில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபட்டு காப்பாற்றியுள்ளனர். களுத்துறை ஹொரணை கிரேஸ்லேண்ட் தோட்டத்தில் நேற்று முற்பகல் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாய் செல்ல முற்பட்ட சந்தர்ப்பத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் ஹொரணை பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு நேற்று பிற்பகல் அவர் துபாய் செல்ல முற்பட்ட போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தால் முன்னதாகவே வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
ஹொரணை கிரேஸ்லேன் பகுதியில் மோட்டார் சைக்கிளை பிரவேசித்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டு நடத்திவிட்டு தப்பி சென்றனர். இதன்போது படுகாயமடைந்த நபர் ஹொரணை வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய நபரே சம்பவத்தில் படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நுவரெலியா அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டொரிங்டன் தோட்டத்தின் மேற்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் வழங்கிய தகவலுக்கமைய சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காண முடியாதவாறு அழுகிய நிலையில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நீதவானின் கள பரிசோதனையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக சடலம் நுவரெலியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பிலான விசாரணைகளை அக்கரப்பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெலிகம பகுதியிலுள்ள விகாரை ஒன்றுக்கு சென்ற பாடசாலை மாணவன் மாணவியையும் அந்த விகாரையின் விகாராதிபதி கொடூரமாக தாக்கியதாக குறித்த மாணவனின் பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் காரணமாக இந்த ஆண்டு காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் அந்த மாணவரால் தோற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய விகாராதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத்த சாதாரண பரீட்சைக்கு தோற்றவிருந்த வெலிகம பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கடந்த இருபத்தைந்தாம் தேதி பரீட்சை அனுமதி சீட்டில் கையொப்பமிடவுள்ளதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றுள்ளார். மேலதிக வகுப்பிலும் பங்கேற்க உள்ளதாகவும் அந்த மாணவன் கூறி சென்றுள்ளார். மேலதிக வகுப்பு நடைபெறாததால் தனது தோழியுடன் அப்பகுதியில் உள்ள விகாரைக்கு சென்றுள்ளார். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் இருக்குமாறால் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான மாணவன் மாத்தறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதலால் மாணவனின் உடலின் உள்பகுதி சேதமடைந்துள்ளது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று வைத்தியர்கள் கூறியுள்ளனர். அறுவை சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். மகனுக்கு அடித்ததால் இரத்த காயம் இருப்பதாக மனைவி என்னிடம் கூறினார். இது வீழ்ந்ததால் ஏற்பட்ட காயமல்ல, தாக்கியதால் ஏற்பட்ட காயம் என வைத்தியர்களும் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்தேன். அதன் பிறகு வெலிகம போலீசாரிடம் விகாரைக்கு சென்றோம். அங்கு தேரர் இல்லை. மகனுக்கும் இன்னும் சாப்பிடவும் குடிக்கவும் முடியவில்லை. ஆறாம் தேதி பரீட்சை, அதுக்கு செல்லவும் தற்போது வழி இல்லை. உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறான். மகன் தோழியுடன் சென்றவை தொடர்பில் எங்களுக்கு அறிவித்திருக்கலாம். அதனை விடுத்து இவ்வாறு கொடூரமாக தாக்குவது முறையல்ல. எனது மகனுக்கு நீதி கிடைக்க வேண்டுமானால் தேரருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.
கொழும்பு பம்பலப்பிட்டி போலீசாரால் விபத்து ஏற்படுத்தும் வகையில் வீதியில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி கொழும்பு பிரதான வீதியின் டுப்ளிகேஷன் வீதியில் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் சிலர் நேற்று மோட்டார் சைக்கிள்களை செலுத்துகின்றனர் என்று போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த இடத்துக்கு சென்ற போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். கைது நடவடிக்கையின் போது இருபது வகையான மோட்டார் சைக்கிள்களை போலீசார் கையகப்படுத்தியுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.